வணக்கம் dpk talks. எதிர்நீச்சல் சீரியலில் Kunthavaiயா நடிக்கிறவங்கள பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவங்க இப்போது கரண்ட்டாக எதிர்நீச்சல் சீரியலில் Kunthavai கதாபாத்திரம் மட்டும் இல்லாமல் வள்ளியின் வேலன் சீரியலில் ரேணுகா கதாபாத்திரத்துலையும் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வராங்க. இவங்களோட உண்மையான பேர் ஹேமா. இவங்க சென்னையை சேர்ந்தவங்க தான். ஆரம்பத்தில் தன்னோட கெரியரை இவங்க நடிகையாக தொடங்கலை. இவங்க சின்ன வயசுலேருந்தே டான்ஸ்னால் தான் ரொம்பவும் பிடிக்கும். இவங்க முறையாக நடனம் கற்றுக்கிட்டு டான்ஸ் யூனியனில் இணைஞ்சு பல திரைப்படங்களில் பேக் டான்ஸராக தான் ஆரம்பத்தில் இவங்க மீடியாவில் அறிமுகமாக இருக்காங்க. ஹேமா அவங்க பல மொழி திரைப்படங்கள்லையுமே பின்னணி நடன கலைஞராக ஆடியிருக்காங்க. குறிப்பாக தமிழில் இவங்க வேலாயுதம், பாகுபலி, அநேகன், மாரி, புலி, மாரி டூ, கத்தி, சர்க்கார், ஜகமே தந்திரம் இப்படி பல திரைப்படங்கள்லையுமே பின்னணி நடன கலைஞராக தான் இவங்க முதல் முறையாக தன்னோட கெரியரை ஸ்டார்ட் பண்ணாங்க. இதுலேயும் குறிப்பாக வேலாயுதம், என்ன இருந்தால் போன்ற திரைப்படங்களில் விஜய், அஜித் அவர்களோட நடிக்கும்போது ரொம்பவும் சந்தோஷமாக இருந்தது. அவங்களோட புகைப்படம் எடுத்துக்கிட்டு நீண்ட நேரம் நான் பேசியிருக்கேன்னு சொல்லி ரொம்பவும் மகிழ்ச்சியாகவும் ஹேமா அவங்க பதிவிட்டிருந்தாங்க. பேக் டான்ஸராக தன்னோட கெரியரை தொடங்கின ஹேமா அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி அசிஸ்டன்ட் கோரியோகிராஃபராக மாறினாங்க. இவங்க தாரை தப்பட்டை திரைப்படத்தில் அசிஸ்டன்ட் கோரியோகிராஃபராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் பல திரைப்படங்களையுமே அசிஸ்டன்ட் கோரியோகிராஃபராகவும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் நடிப்பு மேலே இவங்களுக்கு அதிக ஆர்வம் எப்போவுமே இருந்திருக்கு. அதனால் இவங்களுக்கு திரைப்படத்துலேயுமே வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. காதர் பாட்சான்ற திரைப்படத்தில் பேச்சின்ற கதாபாத்திரத்தில் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிருந்தாங்க ஹேமா அவங்க. இதே போல் ஜீ தமிழில் டான்ஸ் ஜோடி டான்ஸில் ஹேமா சுரேஷ் காம்பினேஷனில் ரொம்பவும் சூப்பராக கண்டஸ்டண்ட்டாக கலந்துக்கிட்டு பார்ட்டிசிபேட் பண்ணி சூப்பராக ஆடினாங்க ஹேமா அவங்க. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தான் தன்னோட சீரியல் கிட கெரியரை தொடங்கினாங்க ஹேமா அவங்க. குறிப்பாக அன்பேவா, சத்யா, சத்யா டூ, சித்திரம் பேசுதடி, மீனாட்சி பொண்ணுங்க, எதிர்நீச்சல், வள்ளியின் வேலன்னு தொடர்ந்து பத்துக்கும் மேற்பட்ட சீரியல்களில் இவங்க இப்போ நடிச்சிட்டு வராங்க. தன்னோட கெரியரை பேக் டான்ஸராக தொடங்கி இப்போது அசிஸ்டன்ட் கோரியோகிராஃபர் மாஸ்டர் லெவலுக்கு வந்து சீரியல்லையுமே கலக்கிட்டு வரவங்க தான் ஹேமா அவங்க. தொடர்ந்து சினிமாவிலையும் டான்ஸ் மாஸ்டராக கலக்கணுன்றது தான் ஹேமா அவங்களுக்கு dpk talks சார்பாக எங்களோட வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இதே போல் தொடர்ந்து சீரியல்கள்லையும் சினிமாக்கள்லையுமே லீட் ரோலில் நடித்து பெரிய அளவில் புகழடையவும் எங்களோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். ஹேமா அவங்கள பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எதிர்நீச்சலில் Kunthavai எப்படி நடிக்கிறாங்க? இதே போல் வள்ளியின் வேலன் சீரியலில் ரேணுகா கதாபாத்திரத்தில் இவங்களோட நடிப்பு எப்படி இருக்குது? இதை பற்றிலாம் நீங்கள் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். dpk talks இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.